ரெடி தானே? வணக்கம். இது மாதிரி திருச்சிக்கு வந்து மிடில் கிளாஸ் 21ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது இந்த எல்ஏ தேட்டரில். அதுக்காக இப்போ ப்ரொமோஷனாக நாங்கள் வந்திருக்கோம். மிடில் கிளாஸ் ஒரு குடும்பப்பாங்கான படமாக இருக்கும். அதை எல்லாம் அழுக வச்சிரும் அப்படின்னு மட்டும் நினச்சாங்க. இதில் அவ்வளோ கமர்ஷியல் எலிமெண்ட் இருக்குது. கமர்ஷியல் எலிமெண்ட் இருக்குது, ஒரு விறுவிறுப்பு இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து குடும்பஸ்தவங்க மட்டும் வரணும்னு அவசியம் இல்லை, கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாமே வந்து பார்க்கலாம். அந்த அளவு உள்ள கமர்ஷியல் எலிமெண்ட் இருக்கும். கேள்வி எதுவும் கேட்குறீங்களா?
சார், இப்போ முண்டாசுப்பட்டியில வந்து காமெடியில கலக்குனீங்க, ராட்சசன்ல குணச்சித்திர நடிப்புல எண்ணி படல இருந்தீங்க. இந்த மிடில் கிளாஸ் படத்துல உங்ககிட்ட ரெண்டுமே எதிர்பார்க்கலாமா இல்ல எப்படி?
இல்லை, இதில் வந்து மேக்சிமம் ரெண்டுமே தாண்டி இப்போ இவர் குரேசி, இவர் கோடாங்கி வடிவேலு அவங்க ஃபன்னும் நல்லாயிருக்கும்.
ராதாரவி சார்.
ராதாரவி சார் இது அவங்க ஃபன்னும் இருக்கும். எல்லாமே கலந்துருக்குமே, ஒரு விறுவிறுப்பு, காமெடி எல்லாமே இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ரெண்டுமே இருக்கும். என்னைய விட இவங்க தான் நான் நல்லா பண்ணியிருப்பாங்க. நான் எமோஷனலாக தான் ட்ராவல் பண்ணியிருப்பேன். சப்போர்ட்டிங்காக அவங்களது காமெடி எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். ரொம்ப நல்லாயிருக்கும்.
கதாநாயகன் சொல்லாம கதையின் நாயகன் சொல்லலாம்.
ரெண்டுமே இல்லைண்ணே, நான் முதன்மையான கதாபாத்திரம்.
அவர் அது கதாநாயகனை ஏத்துக்க மாட்டாரு, கதை நாயகனை இப்போ ஏத்துக்க மாட்டாரு.
ஏன் அப்படின்னா இந்த கதையினோட இதே எப்படி இருக்கும், சம்சாரா ஒரு மின்சாரம், அதான் களம் வேறையாக இருக்கும். எல்லாமே எல்லா கேரக்டரும் வர்ற ஒவ்வொரு கேரக்டரும் அது பில்லராக வந்து நிற்கும். அதனால இது ஸ்க்ரீன் பிளே தான் கதாநாயகன் நான் சொல்லுவேன். நான்
படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
Thank you sir.
உங்களுடைய சாருக்கு உங்களோட மெயின் ரோல் என்ன சார்?
ஏன் அதில் வந்து சாருக்கு வந்து ஒரு பிரச்சனையில் மாட்டிப்பார். உள்ளே போய் நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணி அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் எல்லாருக்குமே ஒரு தெளிவு கிடைக்கும் லைஃப்பை பற்றி. அந்த மாதிரி ஒரு ரோல், ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர்.
தொடர்ந்து நாயகனா நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார் இதுக்கப்புறம்?
நான் தான் இதுலேயே கதாநாயகன்.
அவர் அதுக்காக தான் வேணாம் வேணாங்கிறாரு.
இவர்கிட்ட கேளுங்க அந்த கேள்வியா. ஆ
ஏன்ட்ட இல்லை, இவர்கிட்ட தான் கேட்குறாரு.
ரெண்டு பேருமே கேட்கிறேன், நான் ரெண்டு பேருமே கேட்கிறேன்.
ஆ ஆ எனக்கு இல்லை, இதுவே கதாநாயகன் கிடையாது.
தொடர்ந்து கதாநாயகர்களா நடிக்க வாய்ப்பு
நான் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க.
இல்ல? கதை நாயகன் சொல்லிட்டீங்க.
இல்லை, அதுதான் அப்படி படம் பார்த்தீங்கனாலே தெரியும். எனக்கு அந்த ஆசை எனக்கு இல்லை. தலைவர் கண்டிப்பாக இருக்கணும். நான் முடிஞ்ச அளவு நான் சப்போர்ட் பண்ணுவேன். நான்
Thanks sir.
Sir, comedy sentiment படம்லாம் இந்த வருஷம் நல்லா போயிட்டு இருக்குது. இப்போ இந்த படம் எப்படி இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அதுதான் இது பார்த்தீங்கன்னா குடும்பப்பாங்கான படம் அப்படின்னு நினச்சி வருவீங்க. ஆனால் அது இல்லாமல் இருக்காது. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விறுவிறுப்பு, இன்ட்ரோலுக்கு பிறகு இன்ட்ரோலுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விறுவிறுப்பு இது இருக்கும். அந்த ஸ்பீடு இருக்கும் படம். இப்போ இது மாதிரி பார்த்தோம்னா ஆமாம் ஆமாம், ஜட்ஜ் பண்ண முடியாது இப்போ.
ஆக்சுவலாக அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு உங்களால் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஸோ ரொம்ப ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைய இருக்கும்.
ஆமாம், சம்சார சம்சாரம் மித்த படங்கள்லாம் ஒரு அந்த குடும்ப நகர்வுகளாகவே இருக்கும்ல. அதை தாண்டி இந்த படத்தில் வந்து ஒரு விறுவிறுப்பு இருக்கும். உள்ள அந்த இது எதிர்பார்க்காத ஒரு விறுவிறுப்பு இருக்கும்.
த்ரில்லிங் சஸ்பென்ஸ் மாதிரி போகும். ஆமாம் சார், செகண்ட் ஹாஃப் அப்படி இருக்கும் சார்.
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
இந்த இன்றைய கால சூழ்நிலையில இருக்க பிரச்சனைகள் இல்லாமல் வேறு என்ன சார் எதிர்பார்க்கலாம் இந்த படத்தில்? மக்கள் என்னத்தை எதிர்பார்த்து?
காமெடியா
இல்லை, இப்போ உள்ள கால சூழல், அதாவது இந்த படம் பார்க்கும்போது நம்ம வீட்டில் இப்படி தான் நடந்தது, பக்கத்து வீட்டில் ஆமாம் இப்படி தான் பேசுனாங்க அப்படின்னு ஒன்று கனெக்ட் ஆகும். பணம் கண்டிப்பாக தேவை, ஆனால் பணமே வாழ்க்கை ஆயிராது அப்படின்னு சொல்லும். இப்படி நிறையா விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கும் உங்களுக்கு வந்து.
ஆக்சுவலாக எல்லா மூவியுமே நிறைய ஜேனரில் வரும். ஒரு பேய் படம் வரும், ஒரு காமெடி படம் வரும், ஒரு த்ரில்லர் படம் வரும், சைக்கோ, அந்த மாதிரிலாம் நிறைய வரும். பட் எல்லா படமே ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கும், இல்லை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும், இல்லைனா ஒரு டேக் அவே இருக்கும். அதை பார்த்து நம்ம வந்து அப்பா இதை எடுத்துக்கலாம் லைஃப்பில் அப்படின்னு இருக்கும். பட் எங்கள் படத்தில் வந்து எல்லாமே இருக்கும். You can like entertain பண்ணும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு ஃபீலிங்கும் இருக்கும்.
இதில் ஆமாம் ஆமாம்
அதே நேரத்தில் கடைசி அந்த கிளைமேக்ஸ் முடிஞ்சோடனே ஒரு நல்ல ஒரு விஷயத்தை ஓகே சூப்பர் லைஃப்பில் இது ஒரு நல்லா இருக்கும் போல அப்படின்னு சொல்லி அது
நல்லா இருக்கும்.
சார், முனிஷ்காந்தோடைய ஸ்பெஷல் என்ன சார்?
எல்லாமே.
உங்களோட ஸ்பெஷாலிட்டி?
இந்த படத்தில் வந்து அதை தான் சொல்கிறேனே, ஒரு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ஆமாம் பழைய முனிஷ்காந்த், அதாவது முனிஷ்காந்த் தான் அந்த எண்ணம் கோபி இல்லாமல் அது
கதையின் நாயகன் இல்லை, அவர் இதாக சொல்கிறாரு. உண்மையிலேயே வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு அந்த ஒரு மிடில் கிளாஸாக எப்படி வந்து இப்போ எங்கள் அப்பாவெல்லாம் நான் பார்த்துருக்கேன், நிறைய மிடில் கிளாஸ் ஆண்கள் அவங்களுடைய எப்பயுமே ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்னா ஒரு கம்பேரிசன் இருக்கும். அதே மாதிரி நம்ம என்ன தான் நினச்சாலும் அதை நம்ம பண்ணவே முடியாது. அதுக்கு ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்பிரஷனில் வெளிப்படுத்தி அந்த பாடி லாங்குவேஜில் அதுக்கு ஆப்டாக அந்த கதாபாத்திரத்துக்கு எவ்வளோ தூரம் ஜஸ்டிஃபை பண்ண முடியுமோ சார் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு பேரா நடித்த விஜயலட்சுமி அந்த சென்னை 28லேருந்து அவங்க இப்போ இந்த எங்கள் படத்தில் ஹீரோயினை கமிட் ஆகி அவங்களும் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
ஓவரால் சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கோம். ஸோ சார் வந்து அந்த ஒரு வாழ்ந்திருக்காரு, ஒரு ஃபேமிலி, ஒரு மிடில் கிளாஸ் மேனா அந்த மாதிரி சொல்லலாம். நல்லா பண்ணியிருக்காரு.
இல்லை அது எது இவர் சொன்ன மாதிரி ஒரு சட்டில்ட்டாக இது பண்ணியிருக்கேன். ஆனால் அது பிடிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு அது
சார் அழுகும்போது நமக்கே அழுக வரும் சில சமயங்கள்ல. நம்ம சார் ஜாலியாக இருந்தால் நம்ம ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கனெக்ட் இருக்கும்ல.
தலைவா
ஒரு படம் ஆரம்பிச்ச ஒரு 5 நிமிஷத்துலேயே அந்த கேரக்டருக்குள்ள போய் கனெக்ட் ஆனால் தான் த்ரூ அவுட்டாக வந்து நம்ம அதுக்குள்ள ட்ராவல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே இருக்கும். கிஷோர் முத்துராமலிங்கம் தான் இப்போ ஃபர்ஸ்ட் படம் அவருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க டேரக்டர் சார்.
முடிச்சாங்க. முத முத ஜோடியா உங்க இந்த படத்துல வந்து உங்களுக்கு நடிக்கிறாங்க. எப்படி இருந்துச்சு அந்த அனுபவம் உங்களுக்கு?
ஒரு
எனக்கு அது
ஜோடி அந்த மாதிரி ஏதாவது இருந்ததா?
இல்லை நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கேட்டதே வந்து நான் யார் கூட சார் நடிக்க போகிறேன்னு கேட்டேன். விஜயலட்சுமி மேம். விஜயலட்சுமி மேம் ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு. ஒத்துக்கிட்டாங்கன்னே எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி ஏன்னா அவங்க படம் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சாறு அவங்க பேத்தனே வேறு மாதிரி இருக்கும். அவங்க எப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா கதை டிமாண்ட் பண்ணுது, கதை இது பண்ணுது. ஆனால் பெரிய விஷயம், அவ்வளோ பெரிய ஹீரோயின் வந்து இப்போ நம்மளோட நடிக்கும்போது சில இதெல்லாம் இருக்கும்ல, இப்போ ஒரு கட்டி பிடிக்கிறதோ இருக்கிறதோ அது எதுவுமே ஒன்றுமே சொல்ல, அந்த கதாபாத்திரத்துக்கு தேவையானதை அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்தாங்க. ஒரு சின்ன ஈகோ கூட கிடையாது அவங்ககிட்ட. ஏன்னா அந்த அந்த கேரக்டருக்கு உண்டானது அன்புராணின்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க, அதுக்கு உண்டான மெனக்கடல் மட்டும்தான் அவங்ககிட்ட இருந்ததே தவிர அந்த ஒரு சின்ன இது கூட அவங்ககிட்ட இல்லை. அது அவங்களுக்கு பெரிய நான் நன்றி சொல்லிக்கிறேன் முதல்ல.
ஸோ மரத்தை சுற்றி டூயட் பாடிருக்கீங்களா?
இல்லை இல்லை மாண்டேஜாக தான் பாடியிருக்கா, மரத்தை சுற்றியெல்லாம் பாடல.
மரத்தை சுத்திட்டு வேற ஏதாவது கேட்கணுமாண்ணே?
விஜயோட அரசியல் வருகை எப்படி பாக்குறீங்க?
சொல்லுங்க.
அதானே எங்கே எதில் வந்து என்னென்ன கேட்குறீங்க?
இல்ல, இருந்தாலும் ஒரு திரைப்பட துறை அவரு.
21ஆம் தேதி வருதுண்ணே. என்னண்ணே அதானே 21ஆம் தேதி வருது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கண்ணே, படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. அந்த அளவு நமக்கு இது இப்போதைக்கு இது வேணாண்ணே.
திருச்சி தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா சார்? இல்ல இதுக்கு
இல்லை, நான் வந்திருக்கேன் சார். திருச்சி மாமன் பட டேரக்டர் திருச்சி தானே. அப்போ புருஸ்லி இங்கே தான் எடுத்தார். 4 நாள் நான் இங்கே ஸ்டே பண்ணியிருக்கேன். ஆமாம், தங்கியிருக்கேன். இந்த மார்க்கெட்டு, காந்தி மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் ஷூட் போச்சு. இங்கே உள்ள மக்கள் பூரா எனக்கு நல்ல பரிச்சயம் தான் ஓரளவு. நான் 4 நாள் இங்கே இருந்திருக்கேன். அதுக்கு பிறகு அடிக்கடி வருவேன். அவரை பார்க்குறதுக்காக வந்துட்டு தான் நான் போவேன். எனக்கு திருச்சி நான்
குரேஷி சார், உங்களை அடுத்த சிவகார்த்திகேயன்னு சொல்லலாமா?
2 வருதா சார்? திரும்பி ராட்சசன் 2 திருப்பி வருதா சார்?
உங்களை அடுத்த சிவகார்த்திகேயன்னு சொல்லலாமா?
அடுத்த சிவகார்த்திகேயன் என்ன
சிக்ஸ் பேக்லாம் வச்சு.
கேட்டீங்க.
அவரும் விஜய் டிவில இருந்து தான் வந்தாரு, நீங்களும் விஜய் டிவில இருந்து தான் வந்தீங்க.
சார்? கரெக்டு சார். அவரோட வந்து அவர் ஆங்கரா இருந்தாரு, அதுக்கப்புறம் இப்போ எங்கேயோ போயிட்டாங்க.
இல்ல, நீங்களும் அப்படிதான் வந்தீங்க.
நான் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு என்ன, ஆமாங்க சார்,
நீங்களும் கலக்க போது யார் மூலியமா தான் வந்தீங்க. விஜய் டிவி தான் உங்களுடைய பிளாட்ஃபார்ம். அதை தொடர்ந்து இப்போ வந்து திரையில வந்து நீங்க வந்து இப்பயும் வந்து பெண்கள் எல்லாருமே வந்துட்டு அந்த பொண்ணுங்க எல்லாம் வரும்போது ஏய் நம்ம இவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு குரேஷ் எங்க குரேஷ் எங்கன்னு உங்களை தான் தேடினாங்க.
ஆமாம்.
அப்ப கண்டிப்பா உங்களை அடுத்த சிவகார்த்திகேயன் சொல்லலாமா?
அது எனக்கு தெரியல சார். நான் வந்து டெலிவிஷன்ல பண்றதுனால அந்த ஷோக்கான ஒரு ஃபேன்ஸ் கிரேஸ் அவங்க கிட்ட இருக்கு இப்போதைக்கு.
இல்லை
பட் சினிமால வந்து இப்போதான் நான் வந்திருக்கேன். நான் நிறைய கத்துக்கணும். கொடுக்குற கேரக்டரை ஃபர்ஸ்ட் நல்லா பண்ணணும், அது மட்டும் தான் என் மைண்ட்ல இருக்கு. நீங்க அடுத்த என்ன இது
இல்லை இல்லை, நான் என்னன்னா, ஏங்க நான் அவரோட நடிச்சு இந்த மிடில் கிளாஸில் பண்ணுறப்ப இப்போ சினிமாவுக்குன்னு ஒரு பேத்தன் இருக்குது நடிப்பு அப்படின்றது. இப்போ ஸ்டேஜ் ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்குது. ஏன்னா ஸ்டேஜ் ப்ரோக்ராம் நம்ம அந்த இடத்துல என்ன வேணாலும் கவுண்டர் போட்டு எது வேணாலும் மாற்றிக்குவோம். சினிமான்றது அந்த வரையறைக்குள்ளே இயக்குனர் சொன்ன கதாபாத்திரத்தை உள்வாங்கி அதை பிரதிபலிக்கிறது தான். அது அவ்வளவுக்கு மெனக்கடல் இவர்கிட்ட இருக்குது, இவர்கிட்ட இருக்குது. அதனால நான் என்ன சொல்கிறேன், ஒரு நல்ல இடத்துக்கு வருவோம். அப்படி நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. நான் இவரை வச்சுட்டுன்னு பேசணும் இல்லை, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்குது. கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் ஒரு சொல்லிடுவோம் தலைவா, வர நிறையா
வேணாம் வேணாம், பேசாம அவரே ஏதோ சொல்லி எடுத்துக்கிட்டு
பரவாயில்ல, சொல்லுவீங்க, இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, சொல்லுவீங்க.
பெரிய ஹீரோ வர வாய்ப்பு இருக்குது.
அதை தான் நான் கேட்டேன், சிவகார்த்திகேயன் மாதிரி வருவீங்களான்னு கேட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தப்பு கிடையாது.
தப்பு இல்லை, சாரே சொல்லிட்டாரு.
சார், இன்னைக்கு திரையுலகத்தில்
அவர் அவரை ஹீரோனா சொல்ல மாட்டார். அடுத்த ஆளுங்கெல்லாம் தைரியமா சொல்ல வா அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
தமிழ் திரையுலகத்தில் இன்னைக்கு வந்து எஸ்ஜே சூர்யா, காளி வெங்கட் இவங்கெல்லாம் வந்து குணசித்திரம் இது பண்ணுறாங்க, காமெடி பண்ணுறாங்க. நீங்கள் அவங்கள யாருன்னு, அவங்களுக்குள்ள நீங்கள் யாரை வந்து உங்களுக்கு போட்டியாக
போட்டி
அப்படிலாம் இல்லை,
விஜய் சூர்யா சார் கூட எல்லாம் போட்டி போட முடியுமா? ஏன்னா இல்லை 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 இணையானா அப்படின்னு சொல்ல முடியாது.
இல்லை, போட்டியா இல்லை, அவங்களுக்கு இணையாக நடிக்கணும் அப்படின்றது.
இப்போ எஸ்ஜே சூர்யா மாதிரி அவர் ஒரு ட்ராக்கு, காளி வெங்கட் சார் அவர் ஒரு ட்ராக்கு, நம்ம ஒரு ட்ராக்கு. இப்போ எஸ்ஜே சூர்யா பார்த்தாலாம் நான் வந்தவன், படம் பார்த்து வந்தவன். அவர் இப்போ டான்ல நடிக்கும் போதெல்லாம் நான் வெளியே பக்கத்தில் நின்று ரசித்தவன். என்ன பண்ணுறாரு, எவ்வளோ எப்படி என்ன ஒவ்வொரு ரியாக்ஷன் எப்படி பண்ணுறாரு, ஃப்ரேமுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுறாரு அப்படின்னு நான் இப்போ இங்கே எடுத்தாருன்னா நான் ஏற்ற மாதிரி பார்த்து ரசித்தவன். ஆளுக்கு ஒரு பேத்தன் இருக்குது. அதனால் போட்டி ஈட்டியெல்லாம் கிடையாது. நான் அவங்களுக்கு கீழே தான். என் இது வந்து எப்பயும் போல் ஒரு முனிஷ்காந்த் தான், ஒரு காமெடியனா எல்லாத்தையும் மகிழ்ச்சின்றதான் என்னோடய பெரிய ஆசையே.
ஸோ இது வரைக்கும் எத்தனை படம் நடிச்சிருக்கீங்க சார்?
நான் என்னலை சார், நான் என்னலை, ஆமாம் என்னலை கணக்கில்லாம அப்படின்னு சொல்ல என்னலை நான் சரி
கணக்கு இல்லை, கணக்கு இல்லாம நடிச்சிட்டீங்க.
படத்தை என்ன மாட்டாரு, வாங்குற
அப்படி
இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 10 படம் ரிலீஸ்
சம்பளத்தை கரெக்டாக எண்ணி வாங்க.
அது
ஆச்சு. 10 படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதுல 8 படம் கண்டிப்பா முனிஷ்காந்த் இருப்பார்.
10 8 படம்லாம் ரொம்ப ஒரு 4 படம் இருக்கேன். ஆமாம் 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 ஆமாம், இருக்கேன் சார், இருக்கேன்.
அதான் கண்டிப்பா பாதிக்கு பாதி இருக்கீங்கல்ல.
என்னன்னா
அந்த ரகசியம் என்ன சார்? அந்த ஈர்ப்புடைய ரகசியம் என்ன?
ரகசியம்லாம் அது ரகசியமா இல்லை சார், பிடிக்குது எழுதுறாங்க.
கேரக்டர் அப்ரோச் பண்ற விதம்.
அதாவது டைரக்டர்ஸ் தான் அது நன்றி சொல்கிறோம். எழுதும் போது வந்து நம்ம பேரை வச்சு எழுதுறது வரையும் ஏதோ நம்ம ஒழுங்காக அவங்களுக்கு சொல்கிறத செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்றத நான் நம்புகிறேன். அதனால தான் கூப்பிட்றாங்க. அந்த எழுதும் போதே வந்து முனிஷ்காந்த் இந்த கேரக்டருக்கு வேணும் அப்படின்னு கூப்பிடும்போது, அதனால் டைரக்டர்ஸ் தான் பெரிய நன்றி சொல்கிறேன். அவங்க சொல்கிற மாதிரி நான் வந்து இயங்குறேன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் ரகசியம் நினைக்கிறேன்.
சார், இப்போ வந்து திரையுலகத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு அப்போலேருந்து அடிமட்டத்துலேருந்து கஷ்டப்பட்டு வந்து இன்னும் வளராமல் இருக்காங்க. ஒரு சில பேர் யூடியூப்ல வந்துட்டு வாட்டர் மினிஸ்டர் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வைரல் ஆகி ஒன்று ஒன்று சினிஃபீல்டில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிடுறாங்க. மக்கள் வந்து மக்கள்கிட்ட அவங்க இடத்த பிடிக்கணுக்கா எப்படி சார் இது பண்ணலாம்?
யார் யூடியூபர்ஸ் அவங்க
இல்லை, சினி ஃபீல்டில் மக்கள் அடிமட்டத்துலேருந்து வந்திருக்காங்க, இன்னும் பல பேர் வந்து வளராம
இல்லை தலைவா, அதுதான் சொல்கிறேன். இப்போ இவருக்கு குரேஷி இருக்கார், விஜய் டெலிவிஷனில் இருக்கார். இருந்தால் வந்து அங்கே வந்து இப்போ குக்வித் கோமாளியோ ஏதோ இவங்களா ஒரு கிரியேட்டிவ் பண்ணி இது பண்ண முடியும். சினிமாவை என்ன வேறுபாடு அப்படின்னா, டைரக்டர் ஒரு கேரக்டரை, ஒரு முனியாண்டின்னு ஒரு கேரக்டரை எடுத்து அப்படியே இவர் மேலே அப்ளை பண்ணுவார். அந்த முனியாண்டியாக ஒவ்வொரு வழியாக வரணும். அந்த சூட்சமாக வந்து இப்போ நான் பார்க்க குரேஷிக்கெலாம் நிறையா இருக்குது. அதை வளர்த்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக இது பண்ண முடியும்.
ஆமா, எந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து வராங்கன்னு முக்கியம் இல்லை, அடுத்தடுத்த சேலஞ்சஸை கரெக்டாக அப்ரோச் பண்ணிட்டாங்க கேரக்டர் ஒரு சினிமாவில் அப்படின்னா கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை பண்ணிக்கலாம். ஆமாம், இப்போ அங்கேருந்து அதே மாதிரி இங்கே பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் பத்திரிகையாளர் நீங்களாம். 21 படம் வந்து ஏமாற்றாது, ரொம்ப நல்லாயிருக்கும். குடும்ப பாங்கான படம் மட்டும் இல்லை, இதில் வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்து பார்க்கலாம், நம்பி வந்து பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
எல்லா வெற்றி வந்து எல்லா தேட்டரும் வரது வாழ்த்துக்கள்.
Thank you sir, thank you.
ஆமாம், thank you thank you thank you.